மலையக மக்களுக்குரிய வீட்டு பிரச்சனையை எப்படி தீர்க்கப் போகிறீர்கள்?
நாம் அனைவருக்கும் தெரியும், இது நீண்ட காலமாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை. அதாவது மலையக சமூகத்தின் வரலாறை எடுத்துக்கொண்டால் 200 வருடம். அதாவது 1946ஆம் ஆண்டு அன்று காணி அமைச்சராக இருந்த DS Senanayake ஒரு சட்ட மூலத்தை கொண்டு வருகின்றார். மலையகத்தில் உள்ள இந்திய பெருந்தோட்ட இந்திய வம்சாவளி மக்களுக்கு மலையகத்தில் ஒரு அங்குல காணியை கூட வழங்கக்கூடாது என்ற சட்டமூலம் 1946ஆம் ஆண்டு. இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் இவர்கள் வந்தேறு குடிகள் மலையகத்தில் ஒரு அங்குல காணியை கூட வழங்கக்கூடாது என்ற சட்டமூலம். அந்த சட்டமூலம் இன்றும் உயிரோடு இருக்கின்றன. அதனை நாங்கள் ஆய்வு செய்தோம். கடந்த காலத்தில் இருந்த ஆட்சியாளர்களை குறை சொல்வதை விட இன்று நாங்கள் ஆய்வு செய்து அதற்கு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும். அதனால் இன்று மலையகத்தில் பலவிதமான வீடமைப்பு திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. கடந்த காலத்தில் மாதிரி வீடமைப்பு திட்டம், மாதிரி கிராமங்கள், அடுத்து கமுதாவ திட்டங்கள் வரைக்கும் பிரேமதாசவினால் கடைசி காலம் வரைக்கும் இந்த அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட கமுதா வீட்டு திட்டம் வரைக்கும் மலையக மக்களுக்கான வீட்டு திட்டமாக இவை மாற்றம் பெற்றிருக்கவில்லை. ஆனால் அதற்கு பிந்திய காலங்களில் இந்தியாவின் தலையீட்டோடு இலங்கையிலே வீடமைப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. மேற்கொள்ளப்பட்டு வழங்கினாலும் கூட 7 பர்ச்சஸ் காணிகளோடு வீடை வழங்கியிருந்தாலும் கூட அவர்களுக்கு உரித்து வழங்கவில்லை. இப்பொழுது நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம், பெருந்தோட்டங்களில் மக்களுக்கு வீடுகளை பெற்றுக் கொடுக்கின்ற பொழுது காணிகளுக்கான உரித்தையும் பெற்றுக் கொடுப்பதற்கு அதற்கான முழுமையான நடவடிக்கைகளில் இறங்கி அதற்கான வேலைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. அதனால் எதிர்வரும் காலங்களில் தற்பொழுது இந்தியாவின் அனுசரணையோடு கட்டப்பட்டு கையளிக்கப்படும் இருக்கும் வீடுகளுக்கு அவர்களுக்கு சாவியை கையில் வழங்குகின்ற பொழுது உரித்தையும் பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
நீங்கள் புதிதாக வீடு கட்டப் போகிறீர்களா? கட்டும் நோக்கம் இருக்கிறதா?
ஆரம்பித்திருக்கின்றோம்.
இல்லை, அது எப்படியான வீடு?
உதாரணமாக
அடுக்குமாடி குடியிருப்பா அல்லது தனி வீட்டு தொகுதியா?
இல்லை, தனி வீட்டு திட்டமாகத்தான் தற்பொழுது முன்னெடுக்கப்படுகின்றன. ஆனால் மாடி வீட்டு திட்டத்தை நாங்கள் எதிர்காலத்தில் கொண்டு வர வேண்டும். அது சம்பந்தமான கலந்துரையாடல் அவசியம் என்று நினைக்கிறேன்.
அவ்வாறான ஒன்றை செய்வதாக இருந்தால் ஏன் இப்படி ஒன்றை செய்கிறீர்கள்? தனி வீட்டு திட்டம்
இல்லை, தனி வீட்டு திட்டம் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. தனி வீட்டு திட்டம். இந்த தனி வீட்டு
tamil முற்போக்கு கூட்டணியால் முன்னெடுக்கப்பட்டது, நல்லாட்சி காலத்தில் முன்னெடுக்கப்பட்டது.
இது நான் நினைக்கிறேன் நல்லாட்சி காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட திட்டம்.
CWC வேறாக செய்தது, ஈதோகா.
அதில் அதாவது இதுவரைக்கும் இந்த நாட்டை ஆண்டவர்களின் பிரதான பங்காளியாக, ஆட்சியாளர்களின் பிரதான பங்காளிகளாக மலையகத்தை பிரதிநிதித்துவம் செய்தவர்கள் ஒன்று முற்போக்கு கூட்டணி அல்லது இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அமைப்பு. அதாவது இவர்களுக்கு பெரிய பங்கு இருந்தது இந்தியாவின் அனுசரணையோடு அமைக்கப்படும் வீடுகளுக்கு சொந்தம் கோருவதற்கு, உரிமை கோருவதற்கு. ஆனால் உரிமை கோரப்பட்ட அநேகமான தோட்டங்களில் வீடுகள் அமைக்கப்பட்டாலும் கூட இன்று வரைக்கும் முழுமையாக முடிக்கப்படாத ஒரு நிலைமைகள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் ஆய்வு செய்கின்றோம். அவற்றை நாங்கள் ஆய்வு செய்கின்றோம்.
ஆய்வு செய்து நிறைவு செய்ய போகிறீர்கள்.
அதாவது முடிக்கப்பட்டு விட்டதாக கூறி அனைத்தும் முடிந்து விட்டது என்று கூறிய பொழுதும் இன்னும் பாதி வீடுகள் அரைக்குறையாகவே இருக்கின்றன. அவ்வாறு இருக்கின்ற பொழுது தற்போதைய நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன், அதாவது 2 வருடத்திற்கு முன்னர் மண் சரிவு பாதிப்பால் பாதிக்கப்பட்ட பூனாகலை கபர்களை தோட்டத்து மக்களுக்கு 51 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுத்து கடந்த 15ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டு இராணுவத்தினரிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். 5 மாத காலத்திற்குள் இவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்க வேண்டும் என்று. அவ்வாறு கட்டி கொடுக்கப்படும் வீடுகளுக்கு உரித்துடனான உரித்தையும் வழங்குவோம். அதனால் எங்களுடைய அரசாங்கத்தின் திட்டமாக இருக்கின்றது கட்டாயம் காணி உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று. இதுவரைக்கும் பெற்றுக் கொடுத்த அதாவது இந்தியாவின் அனுசரணையோடு பெற்றுக் கொடுத்த வீடுகளுக்கு காணி உரிமை வழங்கவில்லை. ஒரு காலத்திலே வழங்கினார்கள் கிரியல்லவின் உரித்து, இன்னொரு காலத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் உரித்து. அதனால் அவைகள் செல்லுபடியற்ற ஒன்றாக இருந்ததை நாங்கள் அவதானித்தோம். அதனால் அவற்றை ஆய்வு செய்து இம்முறை உரித்தை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை இறங்கியிருக்கின்றோம். அதனால் தனி வீட்டு திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். 10,000 வீடுகளை எதிர்காலத்தில் அமைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதனோடு இணைந்து எதிர்காலத்திலே தோட்ட தொழிலாளர்களுக்கல்ல, தோட்ட மக்களுக்கு விசேஷமாக கற்றவர்கள் இருக்கின்றார்கள், ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், அரச ஊழியர்கள் இருக்கின்றார்கள், தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இருக்கின்றார்கள். இவர்களை தோட்டத்திற்குள்ளே இல்லாமல் தோட்டங்களையும் நகரங்களையும் இணைக்கின்ற பிரதேசங்களில் மாடி வீடுகளை அமைத்து அந்த மாடி வீடுகளுக்கு, அதாவது சகல வசதிகளையும் அடங்கிய மாடி வீடுகள், அந்த மாடி வீடுகளை அவர்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ளலாம் என்று தற்பொழுது ஆலோசித்து வருகின்றோம். அதாவது 2 மாடி அல்லது 3 மாடி வீடுகளை அமைத்து கிரீன் வில்லேஜ் சிஸ்டத்துக்கு, அந்த கற்ற சமூகத்திற்கு கிட்டத்தட்ட கொழும்பிலே இருக்கின்ற மாடி வீடு திட்டங்களைப் போல் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கலாம் என்ற கலந்து ஆலோசித்து வருகின்ற பொழுது அவற்றை நாங்கள் வெளியில் கூறுகின்ற பொழுது வேறு விதமான கதைகளையும் கூறுகின்றார்கள்.
என்ன கூறுகிறார்கள்?
அதாவது மலையகத்தில் உள்ள மக்களை வெளியேற்றிவிட்டு மாடி வீட்டு திட்டத்தை உள்ளே கொண்டு வந்து மாடி வீடுகளை அமைத்து தோட்ட தொழிலாளர்களை விரட்டுவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதாக. ஆனால் இந்த மாடி வீட்டு திட்டம் என்பது, நாங்கள் கலந்துரையாடும் மாடி வீட்டு திட்டம் என்பது, அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கு அப்பால் மலையகத்தில் உள்ள ஏனைய அரச ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்களுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று, அதாவது கிரீன் வில்லேஜ் சிஸ்டம் என்ற ஒரு சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தலாம் என்று நாங்கள் கலந்து ஆலோசித்து வருகின்றோம். அது தோட்டத் தொழிலாளர்களுக்கு இலவசமாக வழங்குவதை போல் அல்லாமல் கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபா பெறுமதியான ஒரு வீடாக இருந்தால் 25 லட்சத்திற்கு அவருக்கு 50% மானியத்தை கொடுத்து 25 லட்சத்துக்கு வரையறுத்து, நான் நினைக்கின்ற ஒரு 15 லட்சம் நேரடியாகவே சம்பந்தப்பட்ட சபைக்கு வீடமைப்பு அதிகார சபைக்கு கட்டி ஏனைய 10 லட்சம் ரூபாவை மாத அடிப்படையில் அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு அது அவ்வாறான ஒரு திட்டங்கள் இருக்கின்றன.
அப்படியான ஒரு திட்டம்.
அதில் சாதாரண பொதுமக்களுக்கான ஒரு பொதுமக்களுக்கு வசதியாகவும் இருக்கும் என்று நினைக்கின்றோம்.